Compact இதழுக்கு வந்த சோதனை, ஜெர்மனி அரசு அதிரடி நடவடிக்கை. ஜெர்மனியில் தீவிர வலதுசாரி கொள்கையை பரப்பி வந்த பிரபல Compact பத்திரிகை நிறுவனத்திற்கு அந்த நாட்டு அரசு தடை விதித்துள்ளது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த Compact பத்திரிகை மாதந்தோறும் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பிரதிகளை விற்பனை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜெர்மனியின் அரசியலமைப்புக்கு எதிராகவும் அங்குள்ள பொதுமக்கள் இடையே இனவாத வெறுப்பை தூண்டும் வகையில் பத்திரிகை செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இந்த இனவாத வெறுப்பை ஏற்படுத்தும் விஷயங்களை மேலும் ஊக்குவிக்க கூடாது என நினைத்த அந்த நாட்டு உள்துறை அமைச்சகம் அந்த பத்திரிகைக்கு தடை விதித்து அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்து பேசிய அதிகாரி ஒருவர், இந்த இதழ் யூதர்கள், புலம்பெயர்ந்த வரலாற்றை கொண்ட மக்கள் மற்றும் நமது நாடாளுமன்ற ஜனநாயகம் ஆகியவற்றுக்கு எதிராக வெறுப்புணர்வை தூண்டும் வகையில் செய்திகளை கூறுவதாக தெரிவித்தார். தீவிரவாத வலதுசாரி ஏ எஃப் டி கடந்த மாதம் ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தல்களில் வலுவான வெற்றிகளை பெற்றிருந்தது. மேலும் கடந்த செப்டம்பரில் மூன்று கிழக்கு ஜெர்மனி மாநிலங்களில் தேர்தல்களில் முன்னணியில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வெறுக்கத்தக்க கருத்துக்களாக இந்த நிறுவனத்தின் பேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பக்கங்கள் தடை செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது எக்ஸ் தள பக்கமும் முடக்கப்பட்டிருக்கிறது. ஜெர்மனியில் தீவிர வலதுசாரி பத்திரிகை அந்த நாட்டு அரசால் தடை செய்யப்பட்டிருப்பது உலக நாடுகளிடையே பேசு பொருளாக மாறியுள்ளதோடு அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டதோ என்ற கேள்வி தற்போது எழத் தொடங்கியிருக்கிறது.